பாசமிகு நேயர்கள்னு சொல்லலாம். இதுவரை ஃபோன் நான் வந்து மியூட்டில் தான் வச்சுருக்கேன். ஃபோன் வந்து வைப்ரேட்ல இருந்து ஒரு 20-25 கால்ஸ் வந்திருக்கு. எல்லாம் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, நல் ஆதரவு கொடுக்குறீங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் மிஸ்டு கால் பார்த்துருக்கேன். நான் லிஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு அவசியம் தருவேன். வந்து நம்மளுடைய பிஏ இருக்காங்க, அவங்கக்கிட்டே நான் கொடுத்து உங்கள் நம்பர்லாம் உங்களை ஃபாலோ பண்ண சொல்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எல்லாருக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது கொடுக்கறதும் நமக்கு தனத்தை பெருக்கும். முதல்ல ஒரு மனுஷனை மதிக்க தெரிஞ்சுக்கணும். நம்ம மதிக்குங்கிற ஒரு மதிப்பு வந்து எப்படி தலை குனிஞ்சு நமக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு ஒரு எளிமையான ஒரு விஷயந்தான் உயர்வான அந்தஸ்துக்கு கொண்டு போகும். அப்ப ஒருத்தர்கிட்ட என்ன ஆகும், திமிரு, ஆணவம், கண்மம், மாயை, இந்த மாதிரி விஷயங்கள் நம்மளுடைய கர்மா வந்து நுழைஞ்சிரும். நல்லா கேட்டுக்கோங்க. அப்ப ஏன் சொல்றாங்க இந்த மாதிரி விஷயம் வச்சுக்காதீங்க, ஆணவத்தோடையோ அடுத்தவங்களை அழிச்சு மேலே வரணும், பகைமை பாராட்டாதீங்க. ஏன் சொல்றாங்க, எல்லாரும் ஒரே ஜென்மத்துல தான் பிறக்கிறோம். அப்ப நம்ம அவங்கவுங்க காலகட்டத்துல அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்ப சிலவங்க நட்பாகவும் சில பகையாகவும் நமக்கு சூழ்நிலை ஏற்படுத்திடுது. அப்ப நம்ம என்ன செய்யணும், தேவை எனக்கு ஒன்று வச்சுட்டு தேவையில்லாத ஒதுங்கி போயிடணும். யாரும் யாரையும் மாத்தவோ அல்லது நம்ம வந்து ஃபுல்லா சேஞ்ச் பண்ற நம்ம வந்து இறைவன் கிடையாது. அப்ப நமக்கான கொடுப்பனை என்னவோ, நமக்கான என்ன பிரபஞ்சம் கொடுக்குதோ அதை வாங்கிக்கணும், அதை திருப்தியா வாங்கிக்கணும், 4 பேத்துக்கு கொடுக்கணும், அவ்வளவுதான். அப்ப நீங்க வந்து விருச்சிகம், இந்த விருச்சிகம் வந்தோடனே இதெல்லாம் வந்துருச்சு டைலாக்கு. அப்ப விருச்சிகம் என்ன அப்படின்னா காலதேவனுக்கு 8ஆம் பாவகம், சூட்சுமமான மறைமுகமான ரகசியமான விஷயங்கள் எல்லாம் கொடுக்கறது. எப்பயுமே இவங்க நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு ஒரு என்ன இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து நம்ம எடுக்கும் பொழுது ஒரு எப்படின்னா அவங்களுக்கு டக்குன்னு உணரவே மாட்டாங்க. உடனே எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையே இருக்காதும்பே. கேட்டையா இருக்கட்டும் அவங்க கற்பனையிலேயே தான் இருப்பாங்க. அதே போல விசாகம் இதுல வருது. இவங்க வந்து கொஞ்சம் அந்த உடம்பு தொந்தரவு தான் இருக்கும், மற்றபடி அவங்க எப்படியும் சக்சஸ் ஆயிருவாங்க. அதே அனுஷம் ஒரு டிபெண்டிங் பர்சன், யாராவது டிபெண்ட் பண்ணி இது பண்ணாமா அவங்களுக்கும் வந்து நிறைய அந்த சுற்றுலா பயணம், வெளியே போகணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும். அந்த 2ஆம் இடம் வந்து 2வது நட்சத்திரமும் இருக்கு. அப்ப அந்த கேட்டையோட எண்ணங்கள் இவங்களுக்கும் அனுஷத்துக்கும் இருக்கும். அப்ப இந்த ஆடை ஆபரணம் நல்லா அணிஞ்சுக்கணுங்கிற எண்ணங்கள் மனசுக்குள்ள இருந்தாலும் அந்த தயக்கமும் இருக்கும் உங்ககிட்ட. சரி, இப்படி இருக்கும்போது உங்களை வந்து ஆக்டிவேட் பண்றதுக்கு அப்படிங்கும்போது தனுஷு வந்து நீங்க 2ஆம் பாவகத்தை ஆக்டிவேட் பண்ணணும். அப்ப நம்ம என்ன சொல்றோம், ஒரு ராசிக்கு அடுத்த ராசியை நீங்க ஆக்டிவேட் பண்ணிக்கணும். அடுத்தது உங்களுடைய குரு சுக்கிரன் எந்த இடத்துல இருக்கிறாரோ அதை வச்சு நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு வரோம். அப்ப தனுஷு அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு குரு தத்துவமாக இருக்கக்கூடியதுன்னு என்னதுங்க? இப்ப ஜீவசமாதி கூட இருக்கும், குருவாக இருப்பார். இப்ப பழனி ஆண்டவர் போகர் இருக்காரு. அப்ப எந்த அளவுக்கு பழனி ஆண்டவர் அங்க வந்து அபிஷேகம் ஆராதனை எல்லாம் இருக்கோ அதே அளவுக்கு குருவாக இருந்து இவரு கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ அப்ப குருவாக மறைந்த குருவாக இருக்கிற சித்தர் வழிபாடு உங்களுக்கு உண்மையானுமே விருச்சிகத்துக்கு ஃபர்ஸ்ட் ஒரு மன நிம்மதி இருக்கணும், உடல் ஆரோக்கியம் இருக்கணும். எத்தனை சொத்து சேர்த்துட்டேங்க, எல்லாம் வளைச்சு போட்டு கட்டி கட்டி விட்டுட்டேன், வாடகையே ஒரு 40 லட்சம் வருது, வந்து என்ன, நான் டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு ரத்தம் சரியில்லை, எனக்கு சுகர் இருக்கு, பிபி இருக்கு, எந்திரிச்சே நடக்க முடியல, என்னத்தை அனுபவிக்க போறீங்க? பேரம்பேத்திக்கு வாரிசு இருக்கணும், அடுத்தது மகன் மகளுக்கு வாரிசு இருக்கணும், இதெல்லாமே இருந்தா தானே பொண்ணும் இருக்கணும், பொருளும் இருக்கணும், நமக்கு நல்ல ஒரு குடும்ப செல்வம் இருக்கணும். எல்லாருமே பந்த பாசத்தோட இருக்கக்கூடிய மகன் மகள் உறவுகள் அந்த பேரம்பேத்தியெல்லாம் சாப்பிடணும். அந்த இதெல்லாம் இருந்தாதான் குபேரன், சரிங்களா? இதெல்லாம் நம்ம செல்வமா இருக்கும். அப்ப அந்த மக்கள் செல்வமும் நமக்கு ஒரு செல்வம் தானே. இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ அப்ப நீங்க வந்து ஜீவசமாதியாக இருக்கக்கூடிய முருகன் கோயிலாக இருக்கட்டும், பழமுதிர்ச்சோலை கூட நீங்க போகலாம், ரொம்ப சிறப்பா இருக்கும். பழமுதிர்ச்சோலை போயிட்டு நீங்க ஒரு வஸ்திரம் வாங்கி, அது பட்டெல்லாம் வேண்டியதில்லை, எது வேணாலும் சாதாரண காவி துண்டு கூட வாங்கி நீங்க கொடுக்கலாம். அங்க இருக்கிற சிவனடியார்களுக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் நீங்க செய்ய செய்ய உங்களுக்கு பணமும் தனமும் குபேரத்தனமும் விருச்சிக ராசிக்கு அள்ளி வழங்கக்கூடிய அமைப்பை தருவார் எம்பெருமான் அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்தது நம்ம தனுஷுக்கு போகலாம்.